கிருஷ்ணகிரி அருகே கப்பல்வாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தமிழ்மணி அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி பகுதியை சேர்ந்த ஆசிரியர் தமிழ்மணி இவர் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு அரசு பள்ளிகளில் ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். தற்பொழுது பர்கூர் அருகே உள்ள கப்பல்வாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரிந்து பணி ஓய்வு பெற்றார். இதனை முன்னிட்டு நேற்று அவருக்கு பள்ளியின் சார்பில் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் கணேசன் தலைமை வகித்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில பொறுப்பாளர் கோவிந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் கனியமுதன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று அவரை வாழ்த்தி பேசினார்கள். எஸ் கே தொழில் குழும தலைவர் சுப்பிரமணியன் ஜெயராமபிள்ளை, கிருஷ்ணகிரி அதிமுக நகர கழக செயலாளர் கேசவன், வட்டக்கழக செயலாளர் ஸ்ரீதர், திமுக பொறுப்பாளர் சரவணன், அன்பரசு, காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர் ரமேஷ் அனால்டு, நகரமன்ற உறுப்பினர் விநாயகம், ஆசிரியர்கள் திம்மராஜ், ஆனந்தன், மகி ஆகியோர் பங்கேற்று ஆசிரியர் தமிழ்மணிக்கு பொன்னாடை மற்றும் மலர் மாலைகள் அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். விழா நிறைவில் அனைவருக்கும் பள்ளியின் ஆசிரியர் பெருமக்கள் நன்றி தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணகிரியில் இருந்து செய்தியாளர் மேகராஜ்.